அனைவருக்கும் வணக்கம். ஐயப்பனின் வாழ்க்கை வரலாற்றில் பகுதி 4 பார்க்கலாம். மகாராஜாவுக்கும் மகாராணிக்கும் இடையே அவர்களின் புதல்வன் உருவாகி அரண்மனையில் வளரத் தொடங்கினார். இந்த புதல்வரின் வருகையானது சிலரின் சூழ்ச்சிக்கு மிகவும் பயனுள்ள வகையில் மாறியது. அதாவது அமைச்சரின் சதித்திட்டத்திற்கு சுபிட்சமான பலன் அளிப்பதாக அமைந்தது. ஒரு சமயம் அரண்மனையில் மணிகண்டன் இல்லாத சூழலில் மகாராணியும் அவரது மகனும் அரண்மனையில் இருந்த குளத்தில் விளையாடி காலத்தை கழித்து கொண்டிருந்தனர். இந்த நிகழ்ச்சியை கண்ட அமைச்சர் இதுதான் மகாராணியிடம் உரையாடுவதற்கு தகுந்த சமயம் என எண்ணி மகாராணியிடம் தனது எண்ணத்தை அவர்கள் ஏற்கும் விதமாக மாற்றி உரைக்க தொடங்கினார். அதாவது மகாராணியை கண்டு அவரிடம் தனது வணக்கத்தை தெரிவித்து தனது உரையாடலை தொடங்கினார். உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனது இருக்க வேண்டும் என்று தனது முதல் அம்பினை தொடுத்தார். அதற்கு மகாராணியும், ஏன் இவ்விதம் நீங்கள் உரையாடுகிறீர்கள்? நான் எப்பொழுதும் போலவேதான் உள்ளேன். இதற்கு என்ன பெரிய மனது உள்ளது என்று மகாராணி அமைச்சரிடம் கூறினார். அமைச்சரும் இரண்டாவது அம்பை தொடுக்க தொடங்கினார். அதாவது ஈன்ற மகன் இடத்தில் வனத்தில் கண்டெடுத்த மகனை இளவரசனாகவும் அரசருக்கு பின் அரசாளும் அரசுரிமையையும் அளிக்கும் தாங்கள் எவ்வளவு பெரிய மனதை கொண்டிருப்பீர்கள் என்று படவில்லையே என்று தனது உரையை முடித்தார். அமைச்சரின் இந்த பதிலானது மகாராணியின் மனதில் ஒரு விதமான சஞ்சலத்தை உருவாக்கியது. அதாவது தான் ஈன்ற மகன் இருக்கும் பொழுது மகாராஜாவுக்கு பின் தன் மகனே நாடாள வேண்டும் என்ற எண்ணம் மகாராணிக்கு உதயமாயிற்று. ஒருவேளை மணிகண்டன் நாடாளும் பட்சத்தில் நம் நாட்டில் உள்ள பிரதிநிதிகள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று எண்ணத் தொடங்கினாள். அதாவது ஈன்ற மகனுக்கு உண்டான அனைத்து உரிமைகளையும் வனத்திலிருந்து கண்டெடுத்த மகனுக்காக தன் மகன் அனுபவிக்க வேண்டிய உரிமைகளை கொடுத்துவிட்டால் என்று பேச தொடங்கி விடுவார்களோ என்று அவள் மனதில் பலவிதமான குழப்பங்களுடன் அமைச்சர் கூறிய பதிலும் ஒருவிதமான சங்கடத்தையும் உருவாக்கியது. எறும்பு ஊற பாறையும் கரையும் என்பது போல தனது நஞ்சான சொற்களின் மூலம் நல்மனம் கொண்ட மகாராணியின் மனதில் தீய எண்ணங்களை விதைத்து அவர்களை தனது கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும் வகையிலும் மாற்றிக்கொண்டார் அமைச்சர். அதாவது மகாராணியின் மூலம் தனது சதித்திட்டங்களை செயல்படுத்த தொடங்கினார். தங்களுக்கு பிறந்த மகனே மகாராஜாவுக்கு பின்பு அரியணை ஏற வேண்டுமே தவிர வனத்தில் இருந்து எடுத்து வந்த குழந்தை அரியணை ஏறுவது என்பது சரியானதாக தோன்றவில்லையே என்று மகாராணியின் மனதில் மணிகண்டனை பற்றிய எண்ணங்களையும் அவனால் உண்டாகும் விபரீதங்களை பற்றியும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துரைத்து அதுவரை அன்பு கொண்ட மனதில் மணிகண்டன் என்றாலே வெறுக்கும் நிலைக்கு மாற்றிவிட்டார் முதலமைச்சர்.
அச்சமயத்தில் மணிகண்டன் அவ்விடம் வர அதுவரை அன்புடன் பார்த்து வந்த அன்னையின் கண்களில் மணிகண்டன் தனது மகனின் உரிமையை பறித்து செல்லும் ஒருவராகவே தெரிந்தான். அரண்மனையில் மகாராஜாவும் மற்ற அமைச்சர்களுடன் தனக்கு அடுத்து யார் இப்பகுதியை ஆளப்போகின்றார்கள் என்பதை அறிவிக்கும் பொருட்டு அமைச்சர்களை அழைத்து ஆலோசனை நடத்தி கொண்டிருந்தார். அந்த ஆலோசனையில் மணிகண்டன் தனக்கு பின் அரசாள வேண்டும் என்பதே மன்னனின் ஆழ்ந்த விருப்பமாக இருந்தது. மகாராஜாவும் மணிகண்டன் வருகைக்கு பின் மணிகண்டனை இளவரசனாக அறிவித்து முடிசூட்ட வேண்டும் என்று தனது அமைச்சர்களுடன் உரையாடி கொண்டிருப்பதை கேட்ட மகாராணி தன் கண்களால் கண்டு செவிகளால் கேட்டு மிகுந்த கோபமும் ஆவேசமும் கொண்டார். மகாராஜா மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருந்த தருணம் பார்த்து மகாராணியோ மகாராஜாவிடம் சென்று தனது மனதில் இருந்து வந்த எண்ணங்களை வெளிப்படுத்தினார். அதாவது தன்னுடைய வயிற்றில் பிறந்த ராஜசேகரனே தங்களுக்கு பின் அரசாள வேண்டும் என்றும் வனத்திலிருந்து எடுத்து வந்த மணிகண்டன் தங்களுக்கு பின் அரசாள்வது என்பது எனக்கு விருப்பமில்லை என்றும் மகாராணி மகாராஜாவிடம் உரையாடி கொண்டிருந்தார். ஆனால் மகாராஜாவோ மகாராணியின் கூற்றுகளுக்கு செவி சாய்க்காமல் தனக்கு பின் மணிகண்டன் மட்டுமே தனது ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்பதில் திடமாக மகாராணியிடம் எடுத்துரைத்தார். சில நாட்களாகவே உனது போக்கில் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருப்பதை நான் கவனித்தேன் ராணி. ஆனால் அது இவ்வகையில் இருக்கும் என நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவனும் நம் மகனே. மூத்தோன் இருக்கும் பட்சத்தில் இளையோன் ஆளக்கூடாது என்பதை நினைவில் கொள். மணிகண்டனே எனக்கு பின் அரசாள்வான் என்று எடுத்துரைத்து அவ்விடம் விட்டு சென்றார். மகாராணிக்கு மகாராஜாவின் கூற்றுகளில் திருப்தி இல்லாமையால் அவர் மிகுந்த கோபத்துடன் முதலமைச்சரை அணுகி இந்த உரிமையில் தான் ஈன்ற மகனே வெற்றி கொள்ளும் வகையில் நிவர்த்தி செய்ய இயலுமா என்று கேட்டார். மேலும் மூத்தோன் இருக்கும் பட்சத்தில் இளையோன் ஆள இயலாது என்று மன்னன் கூறியது அவர் மனதில் மிகவும் ஆழமாக பதிந்திருந்தது. ராணியின் மனதில் பதிந்த இந்த எண்ணம் முதலமைச்சரின் சதித்திட்டத்திற்கு ஒரு விதையாகவே அமைந்தது. அதாவது தனது மனதில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பகையை நிறைவேற்றிக் கொள்ள இந்த விதையை தனக்குரிய ஒரு மரமாக மாற்றிக்கொள்ள விருப்பம் கொண்டு அதை செயல்படுத்தவும் தொடங்கினார். அதாவது மகாராணியின் அதிகாரத்தையும் அவர்களிடம் இருந்த பொருட்களையும் கொண்டு தனது சதித்திட்டத்தை செயல்படுத்த பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டார். மகாராஜாவும் மணிகண்டனை இளவரசனாக அறிவிக்கும் பொருட்டு ஏற்பாடுகளை மேற்கொண்டு வந்த அவரின் வேகத்தை காட்டிலும் தன் திட்டத்தின் வேகத்தை அதிகப்படுத்தி முனைந்தார் முதலமைச்சர். அதற்கென ஒரு மாபெரும் திட்டத்தை தீட்டினார். அதாவது அரண்மனை வைத்தியரை கொண்டு சில பதவிகள் அளிப்பதாக உறுதிமொழி கொடுத்து செய்யும் காரியத்திற்கான பொருள்களையும் கூறி மகாராணிக்கு உடல் நலம் சரியில்லாமல் இருப்பதாகவும் அதை சரி செய்ய சில கடுமையான இடத்திலிருந்து பொருட்கள் கொண்டு வரும் விதத்திலும் இருத்தல் வேண்டும் என்று கூறுமாறு முதலமைச்சரும் மற்றும் மகாராணியும் இணைந்து சதித்திட்டம் தீட்டினார்கள். திட்டத்தின்படியே ராணியும் தனது நாடகத்தை மகாராஜாவிடம் அரங்கேற்றத் தொடங்கினார். அதாவது தனக்கு தலைவலி என்பது மிகவும் கடுமையாக இருப்பதாகவும் தன் வேலைகளில் சிறிதும் கவனம் செலுத்த இயலவில்லை என்றும் அரண்மனையே அதிரும் வகையில் அலறிக்கொண்டு மிகுந்த வேதனையுடன் இருப்பதாக காட்டிக்கொண்டாள். மகாராணியின் அலறலை கேட்ட மகாராஜாவும் நிகழ்வது யாது என்று அறியாமல் உடனடியாக அரண்மனை வைத்தியரை அழைத்து மகாராணிக்கு உகந்த சிகிச்சை அளிக்குமாறு கூறினார். ஏற்கனவே திட்டமிட்ட சதித்திட்டத்தின்படியே தனது செயல்பாடுகளை அரங்கேற்றத் தொடங்கினார் வைத்தியர். அதாவது மகாராஜாவின் முன்னிலையில் மகாராணியை உடல்நிலை ஆராய்வது போல சில மூலிகைகளை கொடுத்து அவரின் தலைவலி குறைவதற்காக முயற்சி செய்வதாகவும் தனது பாவனைகளை மேற்கொண்டார். பல மூலிகை அளித்தோம் மகாராணியின் தலைவலியானது சரியாகவில்லை என்று சற்று சஞ்சலம் கொண்ட முகத்துடன் மகாராஜாவிடம் அவர்கள் திட்டமிட்ட சதித்திட்டத்தில் இரண்டாம் நிலையை செயல்படுத்த தொடங்கினார்கள். மகாராஜாவோ முதலமைச்சரிடம் ராணியின் நிலையை எடுத்து கூறி மற்ற தேசத்தில் இருக்கும் வைத்தியரையும் அழைத்து வர ஆணையிடலாம் என்று கூறினார். ஆனால் முதலமைச்சரோ, மகாராஜாவே, நம் வைத்தியர் சாதாரணமானவர் அல்ல, அவர் எல்லா விதமான நோய்களையும் குணப்படுத்தக்கூடியவர் என்று ஆறுதல் கூறினார். மேலும் மகாராணிக்கு ஏற்பட்டுள்ள தலைவலிக்கு உண்டான தீர்வையும் இந்நிலையில் தேர்வு செய்து வைத்திருப்பார், மனம் சஞ்சலம் கொள்ள வேண்டாம் என்று ஆறுதல் கூறுவது போல் மகாராஜாவிடம் உரையாடி அவர்களின் திட்டத்திற்கு தகுந்தாற்போல் மகாராஜாவையும் அவர் அறியா வண்ணம் அழைத்துச் சென்றார். மணிகண்டன் தனது தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை அறிந்த அடுத்த கணப்பொழுதே தன் தாய் இருந்த அறையை நோக்கி விரைந்து வந்து அவர்களுக்கு நடக்கும் சிகிச்சையை கண்டு கொண்டிருந்தார். பின் அறையின் வெளியே தந்தை மிகுந்த கவலையுடன் இருப்பதை அறிந்த மணிகண்டன் அவர் அருகில் சென்றார். மணிகண்டனும் மகாராஜாவும் ஒன்றிணைந்த அப்பொழுதே இச்செயலை எடுத்துரைக்க சரியானதாக அமையும் என்று முதலமைச்சர் வைத்தியரிடம் சில செய்கைகளை காட்ட வைத்தியரும் அங்கு கூடி நின்ற மூவருடன் சென்று மகாராணியின் உடல்நிலைகளை பற்றி எடுத்துரைக்க தொடங்கினார். வைத்தியர் ஒருவரிடம் சென்று, மகாராணிக்கு ஏற்பட்டுள்ள தலைவலி என்பது சாதாரண தலைவலி அல்ல, மிகவும் கடுமையான உயிரை கொல்லும் வகையிலான தலைவலியாகும். இவ்விதமே விட்டுவிட்டால் மகாராணி விரைவில் நம்மை விட்டு மறைந்து விடுவார் என்று கூறினார். இதை கேட்டதும் மகாராஜா என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து நின்று கொண்டிருந்தார். ஆனால் நிகழ்வது யாவற்றையும் மணிகண்டன் அறிந்தவையே. இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் மாற்றங்கள் யாவும் தனது பிறப்பின் இலக்கை நோக்கி தன்னை இழுத்து செல்வதை நன்கு உணர்ந்தார். முதலமைச்சரோ மருத்துவரிடம் ராணிக்கு ஏற்பட்டுள்ள தலைவலியை போக்க வேறு ஏதாவது மாற்று வழி உண்டா என்பது போல் வினவினார். வைத்தியரோ இதற்கான மாற்று வழி உள்ளது என்றும் ஆனால் அது மிகவும் கடுமையான வழியாகும் என்றும் கூறினார். மகாராஜாவும் எவ்வழியாயினும் பரவாயில்லை, தாங்கள் உரையுங்கள் என்று தன் மனதில் தைரியத்துடன் அவர் கூறுவதை கவனத்துடன் கேட்கத் தொடங்கினார். வைத்தியரோ அவர்கள் ஏற்கனவே திட்டமிட்ட சதித்திட்டத்தில் கடைசி நிலையை செயல்படுத்த தொடங்கினார். அதாவது தன்னிடம் மகாராணியின் தலைவலியை போக்குவதற்கான மூலிகை இருப்பதாகவும் மூலிகைகளை கலப்பதற்கு புலிப்பால் வேண்டும் என்றும் அதுவும் சமீபத்தில் குட்டி ஈன்ற புலியே வேண்டும் என்றும் அந்த புலியின் பால்தான் இந்த தலைவலியை குணப்படுத்த பயன்படுத்தப்படும் மூலிகைகளை கலந்து கொள்வதற்கான அருமருந்தாகும் என்றும் கூறினார். வைத்தியர் கூறியதை கேட்டு மிகுந்த அதிர்ச்சி கொண்டார் மன்னர். அதாவது வனத்திற்கு சென்று புலிப்பால் கொண்டு வர வேண்டும், அதுவும் பெண் புலி வேண்டும் என்பது விளையாட்டான காரியமே அல்ல என்பதை உணர்ந்து என்ன செய்வது, யாரிடம் இப்பணியை ஒப்படைப்பது என்று புரியாமல் திகைத்து நின்று என்ன சொல்வது என்று அறியாமல் ஒருவிதமான மன வருத்தத்துடனும் பதற்றத்துடனும் நின்று கொண்டிருந்தார். வைத்தியர் கூறியவற்றை அறிந்த மணிகண்டன் தன் தந்தையிடம் தான் வனத்திற்கு சென்று புலிப்பால் கொண்டு வருவதாகவும் நான் செல்ல எனக்கு தாங்கள் அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் வேண்டி நின்றார். மணிகண்டன் காட்டிற்கு செல்ல அனுமதி வேண்டி தந்தையிடம் நின்று கொண்டிருக்கும் செய்தியை அறிந்த மகாராணியோ மிகுந்த மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கொண்டாள். தனது திட்டத்தின்படி அனைத்தும் நடைபெற்று கொண்டிருப்பதாக எண்ணி மகிழ்ச்சி அடைந்தாள். மணிகண்டனின் கூற்றுகளை கேட்ட மன்னரோ சற்று பயம் கொண்டு, இல்லை மணிகண்டா என்று அவர் கண்களை நோக்கும் பொழுது மணிகண்டனின் கண்களில் காணப்பட்ட உறுதியும் மன்னனை மறுத்து பேச வைக்க முடியாமல் அவருக்கு உண்டான அனுமதி அளிக்கும் வகையிலும் அவரின் பேச்சும் அமைந்தது. மணிகண்டா, நீ மட்டும் தனியாக வனத்திற்கு சென்று புலியை வேட்டையாடுவது என்பது உனது உயிருக்கு ஆபத்தாக அமைந்துவிடக்கூடும். ஆகவே ஒரு சிறு படையை உன்னுடன் அனுப்பி வைக்கிறேன். அவர்களை கொண்டு நீ உனது எண்ணத்தை நிறைவேற்றுவாயாக என்று கூறினார் பந்தளராஜன்.
ஆனால் மணிகண்டன் தனக்கு எவ்வித படையும் வேண்டாம், வனத்தில் படைகளின் சத்தம் கேட்டால் புலிகள் யாவும் மிரட்சி அடையும். ஆகவே நான் மட்டும் தனியே சென்று புலிகளுடன் வந்து அன்னையை இப்பிரச்சனையிலிருந்து காப்பேன் என்று உறுதியுடன் கூறினார். மணிகண்டனிடம் அரசர் பலவாறு உரைத்தும் அவர் தனியே செல்வதில் விருப்பம் கொண்டார். அவரின் முடிவை மாற்ற இயலாமல் மன்னரும் அவரின் முடிவுக்கு கட்டுப்பட்டு வனத்திற்கு செல்ல அனுமதி அளித்தார். ஐயப்பனின் வாழ்க்கை வரலாற்றில் 4ஆம் பகுதியை பார்த்தோம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.